எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ பார்க்க போகிறது நண்டு பற்றி. வாங்க வீடியோவில் போகலாம். கிராப்ஸ் நண்டு உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் நாடு இந்தோனேஷியா. ஆண்டுக்கு 64,000 டன் உற்பத்தி செய்கிறது. இந்தியாவில் அதிகமாக நண்டு உற்பத்தி செய்யும் மாநிலம் குஜராத். 2012 2020 வரைக்கும் முன்னிலை, தற்போது முன்னிலை குஜராத் மாநிலம். நண்டு வந்து விட்டமின் B12 சத்து நிறைந்தது, கோபலமின் சத்து நிறைந்தது. நண்டில் வந்து புரோட்டீன், மினரல்ஸ் உள்ளது. நண்டில் உள்ள புரதச்சத்து நிறைய மெடிசனுக்கு பயன்படுகிறது. எண்டோடாக்சின்ஸுக்கு பயன்படுகிறது நண்டு. நண்டில் அதிகமாக மருத்துவ குணம் நிறைந்துள்ளது. நண்டிலிருந்து கால்சியம், புரோட்டீன் நிறைந்துள்ளது. ஜலதோஷம், மார்சளி, இருமல் போன்ற காய்ச்சலுக்கு மருந்தாக பயன்படுகிறது. குறிப்பாக நாட்டு நண்டு, ஆற்று நண்டு சொல்லுவாங்க. அது ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது. கடல் நண்டு வந்து அதிக உப்பாக இருக்கும். கடல் நண்டு கடல் நாடு நல்ல சிறப்பானது. நண்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக நண்டு எங்கே, எந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மேற்கு தமிழகம், தென் மாவட்டங்கள் போன்ற பகுதியில் பரவலாக நண்டு இருக்கும். யார் யாருக்கு நண்டு பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறப்போ, ஹார்வெஸ்டிங் பண்ணுறப்போ சைனாவில் நண்டை வயலில் விடுவாங்க. வயலில் விட்டோன்னா வயலில் இருக்கிற பூச்சி புழுலாம் சாப்பிட்ரும். அப்படியே இடம் சுத்தமாகும். அதான் நெற்பயிரும் விளையும், நண்டும் நல்லா வளர்ந்து ஈல்டு கொடுக்கும். மீனை விடுவாங்க. ட்ரிபிள் கல்டிவேஷன் பண்ணுறாங்க சைனாவில். இந்த விவசாயத்தை ஹெல்ப் பண்ணுங்கள். வாழ விவசாயி, வளர விவசாயி, பெருங்குடி மக்கள். யாராவது இந்த வீடியோ பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.